விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. மாடு யாரும் அடைச்சு ஓட்டாதீங்க. பச்சை கொடிகளை தொட்டா சைட்ல ஓடி வந்தா பரிசு கிடையாது, பாத்துக்கோங்க. பஞ்சாயத்துக்கு வேற வழியே கிடையாது. ஓடி வந்தா பரிசு கொடுக்க மாட்டேன். கோட்டை தாண்டதுக்கு அப்புறம் எத்தனை வராலும் நீங்க பிடிச்சுக்கோங்க. பச்சை கொடிகளை யாரும் பிரிக்க கூடாது. வரசு ஓட்டிக்கோங்க, யாரும் அடைச்சி ஓட்டக்கூடாது. எல்லை கோட்டுக்கு முன்னால
ப்ரோ இங்கே டீ கடை இருக்கு. ஓ சொல்லி மாற முடியாது.
போக்குவரத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
வரான்.
போக்குவரத்தை கொஞ்சம் நிப்பாட்டுங்க. பைக்கு போறாரு அதான் பேரு பிரான்ச் பைக்கு காவல்துறை வண்டி
மெதுவா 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 மெதுவா
புதிய தூத்துக்குடி மாவட்டம்
மெதுவா விக்கி.
புதிய புது தேவேந்திர உறவுத்துறைக்கு பாண்டியப்பட்டா வீடியோ வண்டி வாங்க.
ம்
வீடியோ திரும்பி பார்க்காம எடுங்க. வீடியோ எடுக்கிறவங்க திரும்பி பார்க்காம வீடியோ எடுங்க.
ம்
ஏன் ஓட்டாங்க திரும்பி பார்க்க பைக் ஓட்டுறவங்க முதலாவது வந்து கொண்டு இருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா.
சேர்ந்து போட்டு போட்டோம் போட்டோம் போட்டு போட்டுப்பா போப்பா.
வந்து கொண்டு இருப்பது அடே பைக் வாங்க. மாட்டுக்காரங்க சொல்றாங்க, பைக் வாங்கனே, பைக் வாங்க, பைக் வாங்க.
ஆ
முதலாவது வந்து கொண்டு இருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. இரண்டாவது வந்து கொண்டு இருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Sri Mahamuthu Subarasiyapuram. மூன்றாவது வந்து கொண்டு இருப்பது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ண அப்பளா. தேவிற்கு பையன். நான்காவது வந்து கொண்டு இருப்பது கோயில்முத்து சாதாரண செல்வி மகாபீட்டர் செட்டியப்பட்டி எம் கண்ணன் நாகப்பட்டி எம் கண்ணன் மாநில தலைவர் வேலகுலா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் பால்பாண்டி கப்பத்து பட்டியா விஸ்வநாத நெடுமரத்தில் துர்காபிகா சீவல பேரியா அழகுமுத்து அகிலாந்திரை திருமலக்காசி பிச்சமணி நினைவாக கணேசன் ரோட்ட பிடாரமா பி எம் பிரேம்பிரதன் கேரளா காணாதீனா முத்தியாசேர்வை பி கண்ணன் சிவசேவை நல்லாக்குடியா.
இதே வச்சு ஓட்டுப்பா. ஓடிக்கப்பா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் வெளில போடுறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று கொண்ட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயம். பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல.
அண்ணே கொஞ்சம் வந்துக்கோண்ணே.
வீடியோ வண்டி கொஞ்சம் வாங்குறேன். வீடியோ வண்டி வீடியோ வண்டி வாங்குறேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது அடே ஓட்டாளிகள் கவனத்தில் கார் நிக்குது, கார் நிக்குது, கார் நிக்குது.
மெதுவா மெதுவா மெதுவா
ஓட்டாளி பைக்கு இறங்கி ஓரமா நிப்பாட்டியா? ஏயா அப்படி பண்றீங்க?
மெதுவா. இங்கே வை, இங்கே வை, இதில் வச்சுக்கோ.
கார் நிக்கு முருகேசனே, கார் நிக்குது.
அவங்க நடுவு நடுவு விடு.
தம்பி அந்த ரோஸ்ல டீ சோத்துட்ட சிரிப்பா வீடியோ பை வச்சு ஒரு பை போட்டப்பா.
போட்டு தள்ளி போட்டோம்.
ஏன் பண்ணி சிரிப்பாத்து வச்சிருக்கா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக P M brothers, P M brothers Kerala Kanathina Muthiah Servai, Kanathina Muthiah Servai Meenikanda Sivasonai Nallakudi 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 ஓட்டி வருகின்ற சார். இந்த பைக்கு பைக் வீடியோ எடுக்கிறாங்க. ஓட்டி வந்து வாங்க, சூப்பர் எடுக்கிறேன். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கு பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal, K A Ambal Pudupatti Velukrishna Ambal Amaravathi Pudur, Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி எஸ் டி பட்டி நந்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர்டிஆ சித்திரக்குடி, ஆர்டிஆ சித்திரக்குடி கோபிச்சந்திரவர் நினைவாக ஆர்டிஆ சித்திரக்குடி.
திரும்பி பார்க்காத.
ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கரிசல் குளம் பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதிய செங்கலூர் அங்கிச்சாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி.
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகே. ஐ ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. பைக் கொஞ்சம் ஓரம் வந்து பாட்டிக்கோங்க, சைட்ல பைக்கில் தயவுசெய்து நிப்பாட்டாதியா, கொஞ்சம் ஓரம் வந்து பாட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது V M Prem brothers Kerala Kanathina Muthiah Servai Nallangudi Meenikanda Sivasolai, Meenikanda Sivasolai. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கு பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishna Ambala Amaravathi Pudur. போட்டு போட்டு மைக்குடி போட்டு போட்டு மைக்குடி மைக்குடி போட்டுடு மைக்குடி போட்டு. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்ததேவர் நினைவாக ஆசியா சித்திரகுடி, ஆசியா சித்திரகுடியா டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பெரியா விஜயகுமார் மெடிக்கல் சண்முக புரமா செல்வி மகாசுந்தர் சத்தியபதி எம் கண்ணன் நாகம்பட்டி எம் கண்ணன் சேகர் குலமா.
ம் போடும் போடு, தள்ளி போ. ஓடிக்க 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 ஓடிக்க. ஆடு
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு எட்டி பட்டி நல்லா தெற்கு பட்டி பிரேமா, தெற்கு பட்டி நல்லா தெற்கு பட்டி பிரேமா.
போட்டோம், தள்ளி போட்டோம், தள்ளி போட்டோம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி வேலுக்கிருஷ்ண அம்பலா அமராவதி கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். வேலுக்கிருஷ்ண அம்பலா அமராவதி புதூர் அமராவதி புதூர் போட்டி வருகின்ற ஜாரதி எம்பி பட்டி நல்ல. இரண்டாவது கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது வந்து கொண்டிருப்பது V M Premrose Kerala, V M Premrose Kerala. நானாஜினா முத்துவ சேர்வை நல்லாங்குடி வீரிக்கந்தா சிவசோலை, வீரிக்கந்தா சிவசோலை.
வேகத்தடை வந்தால் ஓட்டிக்க என்ன
போட்டி வருகின்ற ஜாரதி திருக்கப்பட்டி இரண்டாவது கொண்டிருப்பது இரண்டாவது கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishnan Ambalam Amaravathi Puthur.
கிடையாது சொல்கிறேன்.
போட்டி வருகின்ற சாரதி எம்பி பட்டி நல்லு.
விட்டுட்டுமா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம் இருக்கிறது.
ம்
மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. போட்டி வருகின்ற சாரதி மலையாளத்தலை முருகை. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ நொண்டிகருப்பசாமி துணை வில்வராசாமி துணை கொல்லக்கூடியாதுணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி.
ஓடிக்க தள்ளி தள்ளி ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்து வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா.
ஏ
ஓட்டி வருகின்ற சாரதி வெக்கலர் அங்குசாமி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆர் எஸ் சுரேஷ்குமார் அச்சங்கர் பேக்கரி கே துரைசாமி பிரம்மா ஸ்ரீ மகாமுத்து குமரத்தியா பிரம்மா செல்வி மகாபீட செட்டியப்பட்டி எம் நாகப்பட்டி எம்.
ஓடிக்க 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 ஓடிக்க. ஆ விடு, ஏற்றின்னு போடு. எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஓடிக்க தள்ளி ஓடி. போட்டோம் போட்டோம் போட்டு. ஓடிக்க ஓடிக்க சும்மா ஓடி.
பேண்ட் விட்டே இருக்கு. டமார் அடிச்சு ஏதோ உடஞ்ச மாதிரி சவுண்டு கேட்டு.
போட்டு முன்னாடி. ம் போய்யா முன்னாடி போய். சரி ஹலோ
ஐயாயிரத்தை தட்டி செல்வதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, வெற்றிப்பட்டி நல்லா சிஎம் பிரேம கேரளா காமாதீனா முத்தியா சேர்வை நல்லாங்குடி மீனிக்கந்தா சிவசோலை மீனிக்கந்தா சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே வேலுக்கு அப்பலாம் அமராவதி புதூர்.
இடம் கிடைச்சா பேர் என்ன?
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஓடிக்க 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 போய் ஓடிக்கப்பா. எப்படிப்பா போற?
ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அஞ்சு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
மாடு அதான் வலது பக்கம் போவ, இப்படியே போ, இதுலயே போ. செவனான்றே
நினைவாக ஆசியா சித்திரகுடி ஆசியா சித்திரகுடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. சக்கமால்புரம் செல்வமா வல்லநாடு முருகனா? சக்கமால்புரம் செல்வமா வல்லநாடு முருகனா? இங்க பாத்துருவோம். நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் முதல் பரிசினை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, எட்டிப்பட்டி நல்லா, வருகத்தலை முருகேசா, வெங்கலூர் அஞ்சு சாமியா, மறவர் கரிசல் குளம் பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சி எம் பிரேம கேரளா காணாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி மீனிக்கந்தா மீனிக்கந்தா சிவசோலை மீனிக்கந்தா சிவசோலை. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி
போட்டோம், அப்படியே போட்டோம், பிடிக்காம
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி கல்லு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையபாண்டி நினைவாக துர்காம்பிகா சிவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி
ஓடிக்க ஓடிக்க அந்த தள்ளியாச்சு. அப்படியே போ.
உதயா சேர்வை நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை மீனிகந்தா சிவசோலை கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக காத்த சுப்பிரமணிய நினைவாட்சி துர்காட்சியால் புதருது.
ம் ஓடிக்கோ ஓடிக்கோ.
சின்ன மாட்டெல்லாம் பார்த்து வச்சுக்கோ, எவ்வளவு சிறப்பு பார்த்து வச்சுக்கோ. ஆமா, இஷ்டப்படி ஓடிக்கோ. போடு போடு, வேற யாரும் ஓடி வர மத்தவங்க ஒதுக்க, ஓட்டாளி முன்னாடி நேரம் மத்தவங்க ஒதுக்கிக்கோ, மத்தவங்க ஒதுக்கிக்கோ.
கொடி இல்லைங்க. அண்ணே, கூட ரெண்டு கொடி நாள் வச்சிருந்தே. கொடி இல்லை
ஓடிக்க போட்டோம். சரி போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வரலாற்றை ஒரு கேசா தெற்குப்பட்டி பிரேமா எட்டி போட்டு கண்ணா.
போ முன்னாடி போ, முன்னாடி போ. நாளா போட்டோம். ஓடிக்க ஓடிக்க. நடு நடு. மெதுவா மெதுவா மெதுவா.
கேரளா வானாக்கினா முத்தையா சேர்வை நல்லாங்குடி
அண்ணா. ஆஹா,
இன்னும் வாட் போட்டோம்.
ஓடி ஓடி
கேரளா V M Prem brothers Kerala தானாதீனா உதயா சேர்வை நல்லாங்குடி பீனிகந்தா சிவசோலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரு. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishna Ambala Amaravathi Pudur, Velukrishna Ambala Amaravathi Pudur. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் போட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அக்கி சாமியா. கடுமையான போராட்டம். முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி பர்கால் தலை ஒரு கேசா செட்டிப்பட்டி நல்லா.
இருக்கேன்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ
முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அட்டியில இருந்து ஆமா அட்வான்ஸா வரம்னா அட்வான்ஸா ஓட்டிக்க, ஓட்டாளி பின்னாடி வாட்டா அட்வான்ஸா ஓட்டிக்கோங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கோம்.
ஓடிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல்ல கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்ரபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபேரி வந்து சாப்பிடு வந்து சாப்பிட்டு வேகமா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு டாக்டர் சுப்ரபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவபேரி துர்காம்பிகா சிவபேரி கொண்டிருப்பது பின்னாடி
எங்க
மாட்டை சொல்லவா பைக்கு சொல்லவா? மாட்டுக்கு நாலு பைக் இருக்கு. மூணாவது மாட்டுக்கு கப்பி பைக் கப்பி எப்படி பைக்கு முன்னாடி வாங்க. தயவுசெய்து மூணாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக் எல்லாம் வாங்குறேன். பைக்கு வாங்க, பைக்கு வாங்க, பைக்கு நிப்பாட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள், பதினோரு வண்டிகள்.
ஆ எங்கிட்டுப்பா போற? உன்னைய வச்சுக்கிட்டு நீ யா என்னைய நான் சொல்றத கவனிக்க மாட்டியாப்பா?
முதலாவதாக டாக்டர் சுப்ரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது V M Prem Brothers Kerala, V M Prem Brothers Kerala, Nallakudi Kanasena Muthiya Servi Meenikanda Sivasolai, Meenikanda Sivasolai.
ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishna Ambalam Amaravathi Pudur, Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி செட்டிப்பட்டி நல்ல எட்டிப்பட்டி சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. வேற யாரும் ஓடாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, ஓட்டாளி முன்னாடி மட்டும்தான். தம்பி தண்ணி கொடுத்தா நின்னுக்கோங்க, தண்ணி கொடுத்து நின்னுக்கணும். முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே இந்த ஊடக மாட்டுக்கு முன்னால வர்ற ஒரு பைக்கு முன்னாடி வந்துருங்க, நல்லா இருப்பிய முன்னாடி வந்திருக்க. அண்ணாச்சியா அண்ணாச்சியா முன்னாடி வந்தாரு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரமணியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி, துர்காம்பிகா சீவலப்பேரி வந்து கொண்டிருப்பது V M Prem Kerala, V M Prem Kerala, Tamil Nadu Kerala இணைந்து V M Prem Kerala காண்டாட்டினா முத்தியா செல்வி நல்லாக்குடி மீனிகண்டா சிவசோலை. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal, K A Ambal Pudupatti, K A Ambal Pudupatti Velukrishnan Ambala Amaravathi Pudur. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல, எட்டிப்பட்டி நல்ல. மூன்று வண்டிகள் திரைச்சாரதி கருப்பு. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்தது வரைக்கும் நான்காவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டடி மதுரத்தில் முதலாவதாக எல்கைக்கு கொடிக்கு ஐயாயிரம், என்ன பரிசு ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பைக்கோ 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 பைக் வாங்க, பைக் வா, பைக்கு பைக் ஓட்டுறோம். திரும்பி பார்க்காதீங்க. தயவுசெய்து சொல்ற வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, ஆழ்ந்து வண்டியில ஏறு, ஆழ்ந்து வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, ஆழ்ந்து வண்டியில இருக்கும். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்ரமணியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி, துர்காம்பிகா சிவன். நானே காரியாக்கார் வாங்கினேன், நான் சொல்லத்தான் முடியல, உயிர் போட்டு கத்திக்கிட்டு தான் இருக்கேன். வாங்கினேன் வாங்கினேன், காரியாக்கார் வாங்கினேன். அந்த கார் எதுக்கு கார் நிக்கு? புரியாதுங்க, பட்டி நிக்கு, கார் நிக்கு, முன்ன கார் நிக்கு, ஓட்டாளி வந்து முன்ன கார் நிக்குது. காரு முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள் பதினோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி துர்காம்பிகா சிவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி மருகாமலை முருகேஷ் துணை சாரதி ஆனந்த். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி எம் பிரேம்பிரஸ் கேரளா கானாதீனா முத்தைய சேர்வை நல்லாங்குடி நீதிகந்தா சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணைச்சாரதி சந்துரு.
வேண்டாம்.
கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். இந்த வேதனை நடந்துட்டே இருக்கு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti K A Ambal Pudupatti வேலுக்கு அம்பாள வேலு கண்டு துணைச்சாரதி கண்டு மூன்று வண்டிகள் சரியாக நடந்த வரைக்கும் நடந்ததாக விஜயகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் பத்திரிச்சாமி. மூன்று வண்டிகள் முதல் பரிசு ஒரு லட்சத்தி துணைச்சாரதி கருப்பா ஒரு லட்சம் ஒரு லட்சம் முதல் பரிசு பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளி குத்து வழக்கு வெள்ளி குத்து வழக்கு தட்டி செல்வதற்கு துர்காம்பிகாவா கேரளா நல்லாங்குடியா புதுப்பட்டி அமராவதி புதூரா மருகாசனை முருகேசா தெற்குப்பட்டி பிரேமா எட்டிப்பட்டி நல்லா ஆனந்தா சத்ருவா கருப்பா என்ன பாத்துருவா. முதல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா பி எம் பிரேம்பிரஸ் கேரளா காணாதீனா முத்தைய சேர்வை நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலையா K A Ambal Pudupatti K A Ambal Pudupatti K A Ambal Pudupatti வேலுக்கு சொல்லம்பலா அமராவதி புதூரா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
எல்கை பரிசு ஐயாயிரம், எல்கை பரிசு முதல் மணிக்கு ஐயாயிரம், எல்கை பரிசு ஒரு லட்சம். கடுமையான போராட்டம். ஆனந்து வண்டியிலாரு, ஆனந்து வண்டியிலாரு, ஆனந்து ஆனந்து வண்டியிலாரு, ஆனந்து வண்டியிலேறு, வண்டியில வண்டியிலேறு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது K A Ambal Pudupatti K A Ambal Pudupatti.
நே கொஞ்சம் தள்ளி வாணே.
வேற யாரும் ஓடி வராது, வேற யாரும் ஓடி வராதியா, வேற யாரும் ஓடி வராதியா. கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பாளா வேலுகிருஷ்ணன்
வந்துருச்சா? எல்லாம் வந்துருச்சா? இங்க விட்டுரு. மாடை விடு, மாடை விடு.
வேலுகிருஷ்ணன் அம்பாளா வேலுகிருஷ்ணன் கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பாளா வேலுகிருஷ்ணன் மீதி நந்தா சிவசோலை மீதி நந்தா சிவசோலை அணை நின்றுகோ.
ஓடிக்கோ.
மூன்றாவது கொண்டிருப்பது
ஓரமா போ, மாடு பார்த்தா
சிவல பேரு துர்காம்பிகா சிவல பேரு
ஓரமா மாடு பார்த்தா போதும்.
இரண்டாவது கொண்டிருப்பது பிரேமராஜ் கேரளா காட்டாதீனா முத்தையா காட்டாதீனா முத்தையா நல்லாங்குடி வீதிக்கண்டா சிவசோலை வீதிக்கண்டா சிவசோலை ஓட்டி வருகின்ற
மாடை பிடிச்சிரும்னு நினைக்கிறேன்.
அமராவதி புத்தூர் அமராவதி புத்தூர் ஓட்டி வருகின்ற கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வி எம் பிரேமராஜ் கேரளா காட்டாதீனா முத்தையா நல்லாங்குடி வீதிக்கண்டா சிவசோலை சிவசோலை ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணைச்சாரதி சத்துரு.
இந்த ஓரமாக வை, லெஃப்டில் அப்படி.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டேன், கொஞ்சம் ஸ்லோ போட்டேன். முதல்ல வந்து கொண்டிருப்பதா எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா துணைச்சாரதி கருப்பா துணைச்சாரதி சத்ருவா. முதல் பரிசை பெறுவதற்கு முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவதாக K A Ambal Pudupatti K A Ambal Velukrishna Ambala Velukrishnan Ambala Amaravathi Pudur Amaravathi Pudur ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணைச்சாரதி கருப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது V M Prem Brothers V M Prem Brothers Kerala கானாதீனா முத்தையாசேரி நல்லாங்குடி மீனிகந்தா சிவசோலை மீனிகந்தா சிவசோலை.
பிரிக்கும் போது நடுவில் வச்சு, சரியா? பிரிக்கும் போது நடுவில் கேட்குதா கேட்கலையா? பிரிக்கும் போது நடுவில் வச்சுக்கணும்.
வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் பிரேம் சந்துரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் ஒரு லட்சம் பரிசை தட்டி செல்வதற்கு எட்டிப்பட்டி நல்லா. ஆமா, மத்த டூ வீலர் கடைசி நேரத்துல வந்திருக்க, வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்திருக்க, வேகத்தோட இருக்கு, வேகத்தோட அடுத்தடுத்து வேகத்தோட ஓட்டாளி இருக்க அவசுக்கு அடுத்தடுத்து வேகத்தோட இருக்கு, வேகத்தோட இருக்கு.
ம்
போட்டு போட்டு
ஓட்டு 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 ஓட்டு, சும்மா ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஆமா, மத்தவங்க யாரும் இது பண்ணாதீங்க. கடுமையான போராட்டம், முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டு ஓட்டு ஓடிக்க ஓடிக்க
எட்டிப்பட்டி நல்லா தெற்குப்பட்டி பிரேமா ஓட்டாளி இடது பக்கம் கார் நிக்கு, பிரேமா இடது பக்கம் கார் நிக்குது, இடது பக்கம் கார் நிக்குது. முதலாவது வந்து கொண்டிருப்பது எல்லை கோட்டுக்கு முன்னே யாரும் ஓடாத, தயவுசெய்து யாரும் ஓடாதீங்க. ஆமா, மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, பரிசு கிடையாது. மாட்டுக்கு முன்னாடி யாருக்கு முன்னே பரிசு கிடையாது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பலா அமராவதி புதூர் அமராவதி புதூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்ல துணைச்சாரதி கருப்பு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க, ஒதுக்கிறாத, ஓடிக்க, ஒதுக்கக்கூடாது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது K V M Prem Kerala காணாதீனா முத்தையா சேரு. பைக்கோ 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 காணாதீனா முத்தையா சேரு காணாதீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி வீதிக்கந்தா சிவசோலை.
ஓடிக்க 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 ஓடிக்க, மாடு கூட
போட்டு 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 வைங்க போட்டு போட்டு.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
முதலாவது வந்து கொண்டிருப்பது என்ன அர்த்தம்?
ஓடிக்க ஓடிக்க,
முதல்ல முதல் பரிசை தட்டி சென்றது கே ஏ அம்பாள் புதுப்பட்டி வேலுகிருஷ்ணன் அம்பலாம் அமராவதி புதூர்.
போயிரு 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 விக்கி.
பாட்டு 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 பாட்டு. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது
நாலு அஞ்சு ஆறு.
ஆர்கியா கோவிந்த சேவர் நினைவாக.